ஒவ்வொரு மாதமும் சதுர்த்தி திதி நம்மளுக்கு வரும். அந்த சதுர்த்தியில நான்காம் நாள் வருது இல்லையா, அந்த சதுர்த்தியில அதுவும் தேய்பிறை சதுர்த்தியை தான் சங்கடகர சதுர்த்தின்னு நம்ம சொல்றோம். இதுக்கு பின்னணியில ஒரு குட்டி இன்ட்ரெஸ்டிங்கான கதை இருக்கு. என்ன அப்படின்னா, சந்திர பகவான் விநாயகரை பார்த்து நீ இவ்வளவு குண்டா இருக்கியே அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிவிட்டார். அவருக்கு மகா கோவம் வந்துடுத்து. அவரே ரொம்ப கூலான கடவுள்னு சொல்லலாம், ரொம்ப எளிமையான கடவுள், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடித்தமான கடவுள். இப்படி ஒரு கோடை போட்டுட்டு ரெண்டு காதை போட்டா சுவாமி விநாயகர்னு கண்டுபிடிச்சிருவா, நம்மளேருந்து எல்லாருமே கண்டுபிடிச்சிடுவோம். ஓரத்துல விளையக்கூடிய அருகம்புல்லு, எருக்கஞ்செடி, அதுல வரக்கூடிய பூக்கள் தான் அவருக்கு ரொம்ப பிடித்தமானது. அதை வச்சாலே போறோம், அவர் நம்மளுக்கு வேண்டிய வரங்களை கொடுத்துருவார். அவ்வளோ எளிமையான கடவுளை போய் கிண்டல் பண்ணலாமா? கிண்டல் பண்ணிட்டார் சந்திர பகவான். அவருக்கு மகா கோவம் வந்துட்டு சாபத்தை பிடிச்சிக்கோன்னு சொல்லி கொடுத்துட்டாரு. திருப்பி சந்திரன் வேதனைப்பட்டு ஐயோ சாரி, என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாராம். அப்போ விநாயகர் அவரை மன்னிச்சு, என்னோட சேர்ந்து சந்திர பகவானை நீங்க ஈவினிங் தரிசனம் பண்ணினேன்னா உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும், சகல சம்பத்தும் உங்களுக்கு.